நான் எங்கேயாச்சும் போனால் கோயிலுக்கு போய் சாமிக்கு வளையல் போட்டு தான் மித்த மக்களுக்கு நான் வளையல் போடுவேன்.
ம்.
ஏன்னா அவங்க தீர்வு சுமங்கலே இருந்தால் எனக்கு நல்லது. அடுத்தவங்ககிட்ட போய் அசிங்கப்பட்டு நில்லு கேவலமாக அப்படியெல்லாம் சம்பாதிக்கல.
வச்சுருங்க.
நான் கஷ்டப்பட்டது என் பிள்ளைங்களுக்காக தான்.
ம்.
அவங்கனாச்சும் அவங்க படிக்கணும், படித்து முன்னுக்கு வரணும். அவங்க சம்பாதிச்சு எனக்கு கொடுக்க வேண்டாம். புது மாடல் இது.
ம். ம்.
இருந்தாலும் சில பேர் அடம் பிடிக்கிறாங்க, எனக்கு இது மாதிரி தான் வேணும். ஏன்னா வசதிக்காரங்க கூட இருக்கிறாங்க, இல்லாத பாட்டுக்கும் இருக்காங்க.
ஆமா.
அவங்க கூட வசதி இருக்குது, நீ நூறுரூபா கொடுத்து வாங்கிக்குவேன், என்கிட்ட இல்லை.
ம்.
நாற்பது ரூபா முப்பது ரூபாய் இருந்தா நான் வாங்கிக்கணும் இல்லையா? வந்து நீ வரக்கூடாது, இந்த கூடையில போட்டு வச்சிருவ, உன்னால முடிஞ்ச கூடையில கை வச்சு பாருடி. இப்போ நீங்க ஒரு தொழில் பண்றீங்கப்பா, அந்த தொழில் போட்டு நான் வச்சிருவேன், நீ கவனிப்பியா?
வணக்கம்மா. நீங்கள் எந்த ஊருங்கம்மா நீங்கள்?
நாங்க வந்து மலையனூர்ப்பா, மலையனூர் அங்காளம்மா கோயில், அங்கே தான் இருக்கிறோம்.
மலையனூருங்களா?
பசங்க நாலு பசங்க, ரெண்டு ரெண்டு ஆம்பளை பையன் ஹாஸ்டலில் படிக்கிறான், ரெண்டு பொண்ணும் ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. நான் வியாபாரம் பண்ணுறேன். ஆனால் என் வீட்டுக்காரர் இல்லை.
எந்த என்ன வியாபாரங்க?
நான் அவங்க நான் வளையல் வியாபாரம் தான்.
வியாபாரங்களா?
நான் வளையல் வியாபாரம்.
இதெல்லாம் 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 எந்த என்ன என்ன மாதிரியான வளையலுங்க இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து கொத்து வளையல், இது வந்து சாதா வளையல், இதெல்லாம் வந்து முத்து வளையல், ரக ரகமான வளையல்.
ம். ம். முத்து வளையலுங்க.
எங்களுக்கு ஒரு டசன் எழுபது ரூபான்னு கொடுப்பாங்க. நாங்கள் வந்து எண்பது ரூபான்னு விற்கிறோம். பத்து ரூபா மேலே வரும். ஆனால் நஷ்டம் ஆகும். இருந்தாலும் நாங்கள் அந்த அந்த தொழில் அவங்கவுங்க தொழில், எந்த தொழில் கண்டாலும் தெய்வம் அந்த தொழில் நம்மளுக்கு.
இதெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க?
இது பெங்களூர்லேருந்து வருது. இது அது வந்து இது வந்து இது இந்தி நாட்டிலேருந்து வர்றாங்க, வெளியில் வர்றாங்க.
வெளி ஆமாம், அந்த வெளி மாநிலத்துலேருந்து கொண்டு வரீங்க.
ஆ வெளி வெளியில் வருது வளையல்.
ஆ.
ஆனால் இது எங்கே போகணும் கிடைக்கும். திருவண்ணாமலையிலும் கிடைக்கும், பண்ரோட்லையும் கிடைக்கும், சித்தப்பாலும் கிடைக்கும், அப்படி மெட்ராஸில் கூட கிடைக்கும். இது விட்ட வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனால் நாங்கள் வாங்குறது பெங்களூர் வளையல் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும் பார்த்தா.
ம். இதெல்லாம் மண் வளையலுங்களா, கண்ணாடி வளையலுங்களா?
எல்லா பேர் கல் கண்ணாடி வளையல், கண்ணாடி வளையல்.
கண்ணாடி வளையல்.
ஆனால் ஒஸ்தி வளையல் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ.
நாங்கள் இது எங்களுக்கு தெய்வம் தொழில் மாதிரி. எல்லா பேரும் தீர்க்கு சுமங்கலியமாக இருக்கும்னு நாங்கள் வேண்டி போடுவேன். நான் எங்கேயாச்சும் போனால் கோயிலுக்கு போய் சாமிக்கு வளையல் போட்டு தான் மித்த மக்களுக்கு நான் வளையல் போடுவேன்.
ம்.
ஏன்னா அவங்க தீர்க்கு சுமங்கலே இருந்தால் தான் எனக்கு நல்லது. மறுபடியும் அவங்க வளையல் ஒன்றா கூட மறுபடியும் வளையல்காரங்க அம்மா வருவாங்க, எனக்கு வளையல் கொடுப்பாங்க. நான் வளையல் போடணுன்னு அவங்க அவங்க என்ன இருக்கணும், நூறு வயசுக்கு அவங்க சுமங்கலியமாக இருக்கணும்.
ம்.
கடவுளை அவங்க செத்தா கூட தீர் சுமங்கலியாக தான் சாகணும் அவங்க. நான் சொல்கிற தப்பு இல்லைல்ல, ரைட்டு தானே?
கரெக்டு கரெக்டு தாங்க, கரெக்டு தான்.
அவங்க குடிக்காத கூட இருக்கட்டும், மொல்ல மாதிரியா இருக்கட்டும், பொம்பளை பொறிக்கா கூட இருக்கட்டும், ஆனால் தீர்க்கு சுமங்கலியாக இருக்கணும். எங்கிட்ட வர்றாங்க மக்களுங்க பிள்ளைங்க தீர்க்கு சுமங்கலியாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், எனக்கு அது போதும்.
ம்.
சொத்து வேண்டாம், சொகம் வேண்டாம், என் பிள்ளைங்க தீர்க்கு சுமங்கலியாக இருந்தாலே அவங்களுக்கு போதும்.
எந்தெந்த ஊருக்கு போவீங்கம்மா நீங்கள்?
நாங்கள் எங்கே பார்ப்போமோ அந்த ஊருக்கு வியாபாரத்துக்கு போவோம்.
சொந்த ஊர் ஆனால் மலையனூர்.
சார் சொந்த ஊர் மலையனூர். நாங்கள் வந்து கரூர் கோயம்புத்தூர் சைடு, எனக்கு கோயம்புத்தூர் நாங்கள் இருக்கிற கரூர் நாங்கள் இருக்கிறது.
ஆ.
எனக்கு கட்டி கொடுத்தது திருவண்ணாமலை, கட்டி கொடுத்தது திருவண்ணாமலை.
ம் ம்
நான் நான் பிறந்தது வந்தது கரூர்.
ம்
கரூரில் வந்து அங்கே வீடு இருக்குது. ஆனால் போ ஆனால் பசங்க இப்போல்லாம் ஹாஸ்டலில் படிக்கிறாங்க.
ம்.
எனக்கு எங்கேயும் விட்டுட்டு போக எனக்கு முடியல.
உங்கள் பசங்க படிக்கிறாங்க.
பசங்க படிக்கிறாங்க, பொண்ணுங்க பாருங்க எல்லாம் ரத்தி தேவி மாதிரி இருப்பாங்க.
என்ன?
அவங்கள பார்த்தா அவங்க பாருங்க ரத்தி தேவி மாதிரி இருக்காங்க. அவங்கள பார்த்தா நாலு பேரும் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ரெண்டு ஆம்பளை புள்ள, ரெண்டு பொம்பளை புள்ள.
ஆ, ஓகே ஓகே ஓகே. ம் ம் ந-
எனக்கு சொத்து சுகம் எதுவுமே எனக்கு வேண்டாம். என் பிள்ளைங்க இருந்தாலும் எனக்கு சொத்து தான்.
ம்.
நான் ஒழிச்சு நான் சம்பாதிக்கிறேன். அடுத்தவங்ககிட்ட போய் அசிங்கப்பட்டு நில்லு கேவலமாக அப்படியெல்லாம் சம்பாதிக்கல.
வச்சுருங்க.
நான் கஷ்டப்பட்டது என் பிள்ளைங்களுக்காக தான்.
ம்.
என் பிள்ளை நல்லா படிக்கிறாங்க.
அவங்க அவங்கள நல்லா படிக்க வைக்கிறீங்க அப்போ. ம்.
அவங்க படித்தாலே எனக்கு போதும். நான் தான் அந்த ஜென்மத்தில் படிக்கல. அவங்கனாச்சும் அவங்க படிக்கணும், படித்து முன்னுக்கு வரணும். அவங்க சம்பாதிச்சு எனக்கு கொடுக்க வேண்டாம். நான் சம்பாதிச்ச காசு அவங்க சாப்பிட்டா போதும் எனக்கு. நாலு பேர் நாலு பேரும் படிக்கிறாங்க திருக்கோயிலூரில்.
நாலு பேருமே படிக்க வைக்கிறீங்க. எங்கே எங்கம்மா படிக்கிறாங்க? சூப்பர். ம்
நாலு பேரும் நல்லபடியாக நல்லா படிக்கிறாங்க. நல்ல பயம் இல்லை, எதுவுமே இல்லை.
ம்
நல்ல ஹாஸ்டல், சுத்தமான ஹாஸ்டல், சுகமான ஹாஸ்டல். நான் தாயை அப்படி பார்க்க மாட்டேன். அந்த ஹாஸ்டலில் தாய் மாதிரி பார்த்துக்கிறாங்க. அது எனக்கு போதும்.
ம். நல்லதுங்க.
வாரத்துக்கு ஒரு நாள் போய் பார்ப்பேன். அங்கேயே இருந்துக்குவேன், ஹாஸ்டல்ல தங்கிக்குவேன். எனக்கு விட்டுருவாங்க ஹாஸ்டலில், யாருமே இல்லை. அவர் அனாதிப்பா என் பிள்ளைங்களுக்காக நான் ஒரு நாள் இருக்கிறமான்னு சொன்னால் ஹாஸ்டலில் தங்கிக்குவேன். ரெண்டு மூணு நாள் ஹாஸ்டலில் தங்கிக்குவாங்க. எனக்கு சாப்பாடுக்கு அதுக்கு இதுக்கு வத்தியா இது பண்ண மாட்டாங்க. அங்கே ஹாஸ்டல்லே சாப்பாடு கொடுத்துருவாங்க. பையன் பையங்க பையன் ஹாஸ்டலில் போனால் பையன் ஹாஸ்டலில் ரெண்டு நாள் தங்கிக்குவேன். பொண்ணுங்க போனால் பொண்ணுங்க ரெண்டு நாள் ஹாஸ்டலில் தங்கிக்குவேன். அவங்க சொல்லுவாங்க, சரிம்மா நான் நல்லா இருக்கேம்மா, நீ பத்திரமா போய் எங்கேயாச்சும் போய் வியாபாரம் பண்ணிட்டு வாமான்னு சொல்லுவாங்க. நான் போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்துடுவேன்.
ம்.
ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் கரெக்டாக போயிடுவேன். போனால் இவங்களுக்கு துணி மணி சாப்பாடு பொருள் தீனி அன்று பண்டம் வாங்கிட்டு போவேன். எனக்கு வேற என்னப்பா இருக்குது?
பயன்படுவீங்க.
நான் சம்பாதிச்சு யாருக்குப்பா கொடுக்கணும்?
கண்டிப்பாக. ம்.
கடன் இருக்குதா? கடன் இருக்குது, இல்லைன்னு இல்லை. இன்றைக்கு செத்தா கூட கடன்காரன் நம்மளை விட மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம செத்தா கூட கடன்காரன் விட மாட்டாங்க. கடன் கொடுக்கணும். கடன் இல்லைன்னு இல்லை. எனக்கு இப்போ வசதி இல்லை, என்னால் கொடுக்க முடியல. ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த கடத்தை நான் கொடுத்துருவேன்.
சரிங்க.
நான் அவ்வளோ கேவலமாலாம் அசிங்கலை. அவன் கூட இருந்து அப்படித்தான் கேட்கணும். அப்போ தான் அவனுக்கு சூடு சொன்ன வரும். அவன் இருந்தால் அவன் கூட சேர்ந்து வாங்கினேன். இப்போ அவனே இல்லை, அவனே இல்லை. அந்த கடன் நான் தான் கட்டணும். என் விதி அந்த மாதிரி. ஆனால் இப்போ என்னால் மு ஆ இப்போ என்னால் முடியல கட்ட.
உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்காரங்களா? ம். சரிங்க சரிங்க.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு முன்னே ஏறிட்டு அதுக்கப்புறம் அவங்க பத்து காசுல ஒரு ரூபாய் வட்டி ஆனாலும் அவங்களுக்கு காசு நான் கொடுத்துருவேன்.
எல்லாமே இந்த வளையல் வ- வளையல் வியாபாரம் செஞ்சு தான் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம், வளையல் வியாபாரம் சேர்ந்த பண்ணுறோம்.
ம். இப்போ பொங்கல் முன்னிட்டு இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க அந்த பக்கம்.
ஆமாம், பொங்கல் வருஷம் வருஷம் வருவோம், மாதம் மாதம் வருவோம்.
ஏ, வருஷம் வருஷம் வருவீங்களா? ஆ. இங்கே வந்துட்டு எங்கெங்கே கடை போடுவீங்க அதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்சு?
எல்லா பேரும் எல்லா ஊரில் கடை போடுவோம், வியாபாரத்துக்கு போவோம், வருவோம். இப்படி ஆத்திருநாக்கு போவோம், எல்லா இடத்துல போவேன்.
எல்லா இடத்துக்கும் போவீங்க அப்போ?
நான் இப்போ வந்து இப்போ நான் இருக்கிறது சேலம்.
ஆ ஆ
எங்களை மாதிரி இருக்கிறாங்க நாலு அஞ்சு பேர். அவங்க கூட நான் தங்கியிருக்கிறேன்.
ஆ
அவங்க தான் எனக்கு சொந்தம் பந்த மாதிரி. எனக்கு அனுப்பிச்சிக்கிறதுக்கு, நல்லது கெட்டது சொல்றதுக்கு.
ஸோ நீங்கள் அந்த நரிக்குறவர்கள்லாம் இருப்பாங்களா அவங்களோட?
எங்க ஆ ஆமாம், அங்கே நான் தங்குவேன்.
ம்.
ஆனால் பஸ்டெல்லாம் இருக்காங்க அவங்க வீடு.
ஏன் உங்களுக்கு வீடெல்லாம் கொடுத்துருப்பாங்களா உங்களுக்கு?
எனக்கு வீடு நிலம் எல்லாம் தான், இந்த வீடெல்லாம் இருக்குது. இருந்தாலும் படிக்கிறாங்க இவங்க, இவங்களை விட்டுட்டு போக முடியல. அவங்க படித்து கொஞ்சம் சைஸிக்காக வந்துட்டானா அதுக்கப்புறம் நான் போவேன்.
ம். சரி.
ஏன்னா இப்படி உங்களை விட்டுட்டு நான் ஒண்டியா போய் அந்த வீட்டில் நான் போய் தூங்கவா?
கண்டிப்பாக பசங்க இல்லாதனால.
தூங்க முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் இப்போ வெளியில் வியாபாரத்தை பார்த்துக்கிறீங்க, பசங்க படிக்கிறாங்க.
வியாபாரம் ஆ பார்க்குறாங்க. இப்போ அங்கேருந்து இங்கே வர முடியுமா? இப்போ போன போன மாதம் போன இப்போ ஏதோ பத்து நாள் ஆச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பிள்ளைங்களுக்கு சின்னவளுக்கு பெரியவளுக்கு போய் க கருப்புசாமி தேனி தேனி கருப்புசாமி மதுரை தாண்டி உள்ள அந்த ஊரில் போய் ரெண்டு பேருக்கு மொட்டை போட்டுட்டு, ரெண்டு பேருக்கும் மதுரை தாண்டி மொட்டை பண்ணிட்டு ஆளுக்கு கம்பல் சின்ன சின்ன கம்பல் என்னால் முடிஞ்சது ஏதோ என்னால் அவங்க ஹாஸ்டலில் போடாதமான்னு சொன்னாங்க.
ம் ம்
இருந்தாலும் என் மனசு கேட்கல.
ம்
நம்ம சாப்பிட்றது நம்ம குடிக்கிறது மிச்சம் பண்ணி அவங்களுக்கு நல்லது பண்ணலாம். நான் பப்ளிக்காக தான் பேசுவேன், எது இருந்தாலும் நான் மூடி மறைச்சி எதுவுமே பேச மாட்டேன். அவங்களுக்கு சின்ன சின்ன கம்பலாக, இவளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய், அவளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய், சின்ன சின்ன கம்பலாக போட்டுருக்கேன்.
ம்.
போதும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ சின்ன பெரிய பையன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவான், அவனுக்கு ஏதாச்சும் ஒரு அவனுக்கு அவனுக்கு உங்களுக்கு ஒரு பத்து இருபதாயிரம் சேர்த்ததுன்னா அவங்க நம்மளுக்கு நம்ம அம்மா ஒண்டியாக தான் இருந்து நம்மளை கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
சரி.
நம்ம இருக்கிறது நம்மளே சாப்பிட்டு நம்மளே சாப்பிட்டு நம்மளே குடிச்சு தீர்த்த முடியுமா? இப்போ யார் தோணை கூட எனக்கு இல்லை, என் கை தான் எனக்கு தோணை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு நீ ஒன்றாச்சுன்னா அந்த நாள் எங்கே போய் நிற்பாங்க? ரோட்டில் நிற்பாங்களா? தெருவில் நிற்பாங்க? அவங்களுக்கு அவங்களுக்கு நீ யாருமே இல்லை, சொந்தம் பந்தம்னு யாருமே கிடையாது. நான் மட்டும்தான் சொந்தம்.
சரிங்க சரிங்க சரி.
என் பிள்ளைங்க என்ன மட்டும் என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், யாருக்கிட்டுமே இருக்கக்கூடாது.
சரிங்க சரிங்க. நல்லபடியாக கஷ்டப்பட்டு படிக்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ இன்னைக்கு போய் திருக்கோவிலுக்கு போய் என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர போகிறேன்.
ம்.
கூட்டிட்டு வந்து வச்சிருக்க போகிறேன் ஒரு வாரமாக.
சரி சரிங்க.
அவங்க தா அவங்க தவிர எனக்கு யாருமே எதுவுமே வேண்டாம். எனக்கு எனக்கு எதுவும் எந்த உதவியும் இல்லை.
சரிங்கம்மா.
இந்த அங்காளம்மா கூட கொடுத்தல இந்த அம்மாவுக்கு நன்றிக்கான நான் செலுக்கணும்.
ம். சரி, இது எல்லாமே என்னென்ன வள என்னென்ன என்ன மாதிரியான வள வளையல்மா அது அப்படி சொல்லுங்கள்.
இது வந்து கொத்து வளையல்பா.
இது கொத்து வளையலுங்களா?
இது கொத்து வளையல்.
எவ்வளோங்கம்மா அது?
இது வந்து வாங்குறது ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, எத்தனை வளையல் இருக்குங்க?
இது ஏழரை டஜன் இருக்கும்.
ஏழரை டஜன். ஆ.
ஏழரை டஜன் இருக்கும். இதுதான் முதல்ல வந்த வளையல், கொத்து வளையல்னு.
ம் ம்.
இப்போ இதுக்கு அடுத்தது இது. ஏன்னா இது கொஞ்சம் மாடலாக இருக்குல்ல. இப்போ வந்து அந்த காலத்தில் உங்க போட்டி போட்டி பழக்கம். இப்போ வயசு பிள்ளைங்க வயசு பொண்ணுங்க கொஞ்சம் மாடலாக பார்க்குறாங்க, அது நீ போட்டிருக்கோம். இப்போ வந்த யூன் மாடல் தான் இது.
நியூ மாடலுங்களா?
ஆ இது இப்போ இப்போ வந்திருக்கு புது மாடல் இது.
கலர் கலராக இருக்குங்களா? ம். இது எவ்வளோங்கம்மா அது?
இது வந்து எங்களுக்கு நானூறுரூவான்னு போடுறாங்க.
இப்போ இவங்க கொடுக்குறவங்களுக்கு எவ்வளோ?
நான் கொடுக்குறவங்களுக்கு அறுபது ரூபான்னு கொடுப்போம்.
அறுபது ரூபா.
ஒன்றரை டஜன் நூறுரூவான்னு கொடுப்பேன்.
ஒன்றரை டசன் நூறுரூபா.
ஏன்னா அந்த பாவம் வேண்டாம்.
ஒன்றரை டசன்னா பதினேழு வளையல். பது பதினேழு.
பதினேழு ரூபாய் நூறுரூபான்னு கொடுப்பேன்.
ம்.
இதெல்லாம் ஒரு டஜன் எது எடுத்தாலும் எண்பது ரூபாய் தான். இதில் எது எடுத்தாலும் எண்பது ரூபாய்.
எண்பது ரூபா. ஒரு டசன் ஒரு டசன் எண்பது ரூபா.
ஒரு டஜன் எண்பது ரூபாய். இதில் வந்து சும்மா சாதா வளையல், சும்மா அப்படி டப்பு டப்புன்னு போகிற வளையல். இது நாற்பது ரூபா முப்பது ரூபா தான் கொடுப்பேன்.
டசனு.
ஏன்னா அந்த ஜென்மத்துலேருந்து இது இப்படி தான் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நான் வாங்க மாட்டேன்.
ம்.
இருந்தாலும் சில பேர் அடம் பிடிக்கிறாங்க, எனக்கு இது மாதிரி தான் வேணும். ஏன்னா வசதிக்காரங்க கூட இருக்கிறாங்க, இல்லாத பாட்டுக்கும் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்க கூட வசதி இருக்குது, நீ நூறுரூபா கொடுத்து வாங்கிக்குவேன், என்கிட்ட இல்லை.
ம்.
நாற்பது ரூபா முப்பது ரூபா இருந்தால் நான் வாங்கிக்கணும் இல்லையா? அது அவங்களுக்காக இந்த வளையல்.
சரி, எல்லா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே வச்சுருக்கீங்க.
ஆ சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லா பேருக்கும் இருக்குது வளையல் என்கிட்ட.
ம்.
இதெல்லாம் குழந்தைங்க வளையல், இதெல்லாம் குழந்தைங்க வளையல், இதெல்லாம் புள்ளங்க வளையல், இதெல்லாம் புள்ளங்க வளையல், இதெல்லாம் டிசைன் வளையல், புள்ளங்க வளையல்.
ம். சரி சரி. மேலெல்லாம் ஒட்டாதில்ல இந்த ஜிகுனாலாம் மேலெல்லாம் ஒட்டாதில்ல?
இதெல்லாம் எல்லாம் போகாது. நீங்கள் வேணா தேய்ச்சி கூட பாருங்கள், கல் ஏற்றி அதெல்லாம் சாயமாக போகாது.
ஏன்னா ஓகே.
நான் போட்டு இப்போ நாலு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு இந்த வளையல் போட்டுட்டு சாயமே போகல பாரு.
ஓ.
நானே உடச்சேன்னு உடச்சேன்.
இல்லை இல்லை, இந்த பசங்க இந்த ஜிகினா வளையல்லாம் போட்டாங்கன்னா மேலெல்லாம் பிடிக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி.
அது நீங்கள் சொல்கிறது இதுதான் பிடிக்குங்க, இதுதான் பிடிக்கும்.
ஆ, அந்த மாதிரி.
இந்த வா இங்கே இப்படி கை வச்சு பாருங்களேன், இதுதான் பிடிக்கும்.
ம். அதான் அதான் அந்த மாதிரி. ஏன்னா
இதெல்லாம் அது பிடிக்காது. இது உடஞ்சாலும் ஓடியும் தவிர கலர் போகாது, டிசைன் போகாது, அப்படியே இருக்கும்.
சரி.
ஏன்னா எண்பது ரூபாய் நூறுரூபா கொடுத்து வாங்குறாங்கன்னா நாளை பின்ன வந்து என்னம்மா நீ வளையல் கொடுத்துட்டு போன, நூறு நூறுரூபா நீ கொடுத்துட்டு போகல, ஏம்மா இந்த மாதிரி சாயம் போகிற வளையல் கொடுக்கணும், கட்டுன்னு ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
ம். கண்டிப்பாக.
நம்மள நல்ல வளையலாக கொடுக்கணும், தரமான வளையலாக தரணும். ஏன்னா நாலு பேர் நான் ஜனங்க என்னை தேடிக்கிட்டு வரணும்.
ம். ம்.
எங்கள் வளையல்காரங்க அம்மா வருவாங்க, எங்கள் அம்மா வளையல்கார அம்மா வருவாங்க அப்படின்னு அவங்க நம்பணும் என்ன.
ம். இந்த ம். இது இதுமா இந்த புள்ளி புள்ளியாக இருக்கு.
இது இது அதே ஜிகின வளையல் தான்.
ஆ.
இதுதான் வந்து இப்போ பாப்பா உங்கள் பாப்பா வாங்கிக்கல, பெரிய பாப்பா, இந்த பாப்பா வாங்கிக்கல, இதுதான் கல் கல் வளையல்.
ஆ, பெரிய புள்ளி வளையலுங்களா? ஓ.
இதுவும் கல் வளையல் தான். ஆ நல்லா இருக்கும்.
சரி.
இதுவும் கோல்டு போகாது, சாயம் போகாது, கல்லும் முழுவாது. நல்ல பொருள் கொடுத்தா இன்னைக்கு எப்படி இருந்தால் நம்பிக்கையோடு நம்மகிட்ட வாங்குவாங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமாம், ஃபேன்சி ஸ்டோர் போனோம்னா ஏகப்பட்ட ரேட் விற்கிறாங்க.
ஏன்சி ஸ்டோரில் ஒரு டஜன் நூறுரூவாப்பா.
ஆமாம்.
நேற்று ஒரு பொம்பளை எனக்கு சண்டை வந்துட்டா, ஏம்மா நான் ஒரு டஜன் நூறுரூவா தரேன், நீ ஏன்பா ஒன்றரை டஜன் நூறுரூவா தர, ஏன் இஷ்டம், நான் ஐம்பது ரூபா கூட கொடுப்பேன், அது நீ கேட்கக்கூடாது.
அவங்க சண்டைக்கு வராங்களா உங்ககிட்ட?
ஏய் இந்த ஊரில் வந்து நீ வரக்கூடாது, இந்த கூடையில போட்டு வச்சிருவ, உன்னால் முடிஞ்ச கூடையில கை வச்சு பாடி, உன்னை அப்படியே பெட்ரோல் ஊற்றி கொடுத்துறேன்டி உனக்கு நான் அப்படி தான் கேட்டேனா.
அப்படிலாம் சொல்ல.
இது நான் செய்கிற தெய்வம் பொருள். இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கப்பா, அந்த தொழில் போட்டு நான் ஒடிச்சிடும், நீ கவனிப்பியா? உனக்கு கோவம் வருமா வராதா?
ஆமாம் ஆமாம். இல்லை, ரொம்ப இதுவாக பேசாதீங்க, ஏன்னா அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க.
ஆ தப்பா நினைச்சா நினைச்சுக்கட்டுமே, பப்ளிக்ல கேட்கட்டும் நாலு பேர்.
ம்.
தப்பு பண்ண தப்பான தவதான். இப்போ காய் வருது, கத்திரிக்காய் வருது, எத்தனை பேர் வருது, வண்டி வருது, அந்த வண்டியெல்லாம் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் உரிமை இருக்குது எல்லாம் வைக்கிறதுக்கு.
ஆ இப்போ நாலு கிலோ நூறுரூவான்னு தக்காளி சொல்கிறாங்க, மூணு கிலோ நூறுரூவான்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்க திறமையில அவங்கவுங்க விற்கிறாங்க. அது மாதிரி எனக்கு திறமை இருக்குது, நான் விற்கிறேன். உங்களுக்கு திறமை இருந்தால் நீ வில்லு, அவங்க கிட்ட யாருமே வாங்க மாட்டாங்க.
ம்.
இருந்தால் நம்ம கிட்ட வாங்கி பழக்கமாயிடுச்சுங்க ஜனங்க.
அதுதான்.
அதுக்காக என் மக்களுங்களுக்கு நான் கணக்கு இல்லாத கொடுப்பேன். நான் எப்படி நான் சிரித்து சிரித்து கொடுத்தா கூட அவங்க அப்படியே அவங்க நினச்சி இருப்பாங்க, எங்கள் அம்மா வருவாங்க கொடுப்பாங்க.
ம்.
நீ
சரிங்கம்மா. சரி, நல்லபடியாக வியாபாரம் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
ரொம்ப நன்றிங்க. ம்.